DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல ஆலயங்களை தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானது அருள் பெற்ற அருளாளர்கள் அவர்களது நிகழ்வுகளையும் நம்ம பார்க்குறோம். ஒரு கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒன்று இல்லையா? இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம். அது பிரார்த்தனை பண்ணி முடிஞ்ச உடனே நம்ம என்ன பிரார்த்தனை வச்சோமோ அது நமக்கு நிறைவேறுகிறதா? கிடையாது. அது காலம் எடுத்துக்கொள்ளும். ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதமாகலாம், ஒரு வருஷமாகலாம், நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். இதெல்லாம் எது சம்பந்தப்பட்டது அப்படின்னா அவரவர்களுடைய கர்மா தொடர்பானது. இந்த பிறவியில் கடவுளோட அருள் எனக்கு இருக்கணும், கடவுளுடைய பெயரை சொல்லி கொண்டிருக்கணும், கடவுளை தவிர எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கொடுப்பினை நமக்கு இருந்தால் மட்டுமே கடவுள் பெயரை சொல்லிட்டு இருப்போம், கடவுளுடைய சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். இல்லைன்னா நம்மெல்லாம் எப்படி இருக்கோம், இப்படியும் அப்படியுமா இருக்கும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பன் சுவாமிகள் பார்க்குறோம், வாரியார் சுவாமிகள் பார்த்தோம், வள்ளிமலை சுவாமிகள் பார்த்தோம், நக்கீரரை பார்த்தோம், கந்தசாமி புலவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், எத்தனையோ முருகப்பெருமானுடைய அருள் பெற்றவர்கள். இவர்கள் அத்தனை பேருக்குமே ஏதோ ஒரு கொடுப்பினை, பூர்வ ஜென்மத்தினுடைய பந்தம் இருந்துதான் இவர்களுக்கு அத்தகைய ஒரு பேரானது கிடைத்திருக்கிறது. இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போகிற அருளாளர் பேரு பகழிக்கூத்தர் அப்படின்னு பேர். பகழிக்கூத்தர். இவர் எந்த ஒரு திருச்செந்தூர் முருகனோடு தொடர்புடையவர். திருப்புல்லானி உங்களுக்கு தெரியும், ராமேஸ்வரம் பக்கத்தில் திருப்புல்லானி. அந்த திருப்புல்லானிக்கு பக்கத்தில் வீர நாராயண சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமம்தான் இந்த பகழிக்கூத்தருடைய சொந்த ஊர். பகழிக்கூத்தருடைய தகப்பனார் பெயர் தர்பாதனர்னு பேர். தர்பாதனர் வைணவ குடும்பம், இவங்களாம் வைணவ குடும்பம். இவருக்கு, இந்த தர்பாதனருக்கு ஆரம்பத்தில் குழந்தை இல்லை.
ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க? கணவனும் மனைவியும் கோவில் கோவிலாக செல்வார்கள். ஒரு புத்திர பாக்கியம் வேண்டி கோவிலுக்கு போவாங்க. இன்றைக்கி தான் நம்மெல்லாம் சொல்கிறோம், ஒரு ஆண் குழந்தையை விட ஒரு பெண் குழந்தை பிறந்தால் நல்லது, பெண்ணாகப்பட்டவள் தான் பிற்காலத்தில் நம்மை காப்பாற்றுவாள் அப்படின்னு இந்த காலத்தில் சொல்கிறோம். ஆனால் ஒரு 50 வருடம் 100 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன ஆசை? புத்திர ஆசை, அதாவது மகன் பிறக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். எதற்காக ஆசைப்பட்டார்கள்? அந்த மகன் நம்மளை நல்லபடியாக பார்த்துப்பான். எப்படி பாருங்க, அந்த காலத்தில் நல்ல நம்பிக்கை இருந்தது, மகன்களும் காப்பாற்றினார்கள். நம்ம பையன் நல்லா காப்பாற்றுவான், நம்ம வயசான காலத்தில் நமக்கு உதவிகள் செய்வான், நம்ம கடைசி காலத்தில் நமக்கு கொள்ளி வைப்பான் அப்படின்னு நம்பினாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் இருந்த மகன்களும் அப்படி நடந்து கொண்டார்கள். ஆனால் இந்த காலத்தில் பாருங்க, அப்படியே மாறிப்போச்சு. இந்த பகழிக்கூத்தர் சொன்னேனே, அவருடைய தகப்பனார் தர்பாதனர் பல கோவில்களுக்கு செல்கிற போது ஒரு புத்திர பாக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்வார். அப்படி போகிற வழியில், யாத்திரை செல்கிற வழியில் ஒரு திருத்தலம், புகழூர்னு பேர். அந்த கிராமத்தில் ஒரு ஐயனார் ஆலயம், பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த ஆலயத்தையும் தரிசிக்கிறார். அந்த ஆலயத்திற்கும் போகிறார். அந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு பூசாரி ஒரு ஆரத்திலாம் காண்பித்து முடித்துவிட்டு இவரிடம் வருகிற போது அவருக்கு சுவாமி அருள் வருகிறது. அதாவது ஐயனாரோட அருள் அவர் மேல் இறங்குகிறது. இந்த பூசாரி என்ன பண்றார்? இந்த தர்பாதனர் இருக்கார் இல்லையா, அவருடைய கையை பிடிச்சுக்கிறார். வேகமாக கையை பிடிச்சிட்டு அவருக்கு திருநூறு கொடுத்து விட்டு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் கவிதைகள் புனைவான், பலரும் பாராட்டும்படி விளங்குவான் அப்படிங்கிற. ஒரு பையன் பிறப்பான்னு சொல்றதுங்கிறது சாதாரணம். அவன் கவிதைகள் புனைவான், பாடல்கள் எழுதுவான், பலரும் பாராட்டும்படி வாழ்வான்னு சொன்ன உடனே சுவாமியோட அருளால சொல்ற. அந்த ஐயனாருடைய அருள் இறங்கிய காரணத்தினால அந்த திருவாக்கானது வெளிப்படுகிறது. இந்த தர்பாதனருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, சுவாமியோட சந்நிதியில, ஐயனாரோட சந்நிதியில ஒரு அருள் வாக்கானது கிடைத்திருக்கிறதுன்னு பூரித்து போகிறார். இந்த ஐயனாருக்கு இன்னொரு பெயர் பகழிக்கூத்தர்னு ஒரு பேர் உண்டா. பகழி அப்படின்னா அம்புன்னு அர்த்தம். வில் அம்பெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அம்புன்னு அர்த்தம். இப்போ ஐயப்பன் பார்த்தீங்கன்னா அம்பெல்லாம் வச்சுருப்பார். அது ஏதோ பகழி கூத்தர்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க, பகழி கூத்தர்னு ஒரு பேர் இருக்குது. அதையும் தெரிஞ்சுக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு வந்து விட்டார். யாரு? தர்பாதனர் புறப்பட்டு வந்து விட்டார்.
ஒரு உரிய காலத்தில் அவருடைய மனைவி கருத்தரிக்கிறாள், குழந்தை பிறக்கிறது, ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஐயனார் ஆலயத்தில் ஐயனாரோட அருளோட பிறந்த குழந்தை என்கின்ற காரணத்தினால அந்த ஐயனாரது இன்னொரு பெயரான பகழிக்கூத்தர் அப்படிங்கிற பெயரையே தனது புத்திரனுக்கும் வைக்கிறார் இந்த தர்பாதனர். வைணவ குடும்பமாக இருந்தாலுமே பாருங்க, ஒரு ஐயனாரோட அருளோட ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தைக்கு சகலவிதமான கலைகளையும் சொல்லிக் கொடுக்கிறார். என்ன கலைகள்? ஒரு மொழி பயிற்சி, ஒரு இலக்கண பயிற்சி, சமஸ்கிருத பயிற்சி, தமிழ் அறிதல் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறார். இந்த குழந்தை எப்படி வளருது? பகழிக்கூத்தர் ரொம்ப சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு கல்வி கேள்விகளில் நாம் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நமக்கு யார் முக்கியம்? குருநாதர் முக்கியம், தெய்வம் முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்கள்னு சொல்லுவோம். அதில் அந்த சீவக சிந்தாமணியை நம்ம இப்போ உடனே எடுத்து படித்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது பெரிய பெரிய அறிஞர்கள் தான் அதை எடுத்து கையாள முடியும். அந்த சீவக சிந்தாமணியை இவர் படித்து எப்படி கொடுக்குறாராம், அதில் ஒரு 300 பாக்களை மட்டும் எடுத்து சீவக சிந்தாமணி சுருக்கம்னு கொடுக்கிறார். அதாவது இவர் எந்த அளவுக்கு தமிழில் தேர்ச்சி பெற்றிருந்தார், இறைவனோட அருளோடு வந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு. இவரோட வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு. முருகப்பெருமான் எங்கே விளையாடுகிறான் அப்படின்னா, இவருக்கு திடீரென்று ஒரு வயிற்று வலி வருகிறது. இந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு தெய்வம் ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னா யாரை ஆட்கொள்ள வேண்டுமோ அவர்களுக்கு ஒரு சோகத்தை கடவுள் கொடுப்பார். ஒரு சோகத்தினால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிற போதுதான் கடவுளுடைய நினைப்பு எல்லோருக்குமே வரும். உண்டா இல்லையா? ஒரு சோகத்தினால பாதிக்கப்பட்டிருக்கும், அப்பத்தான் கடவுள் நினப்பு வரும். ஏன் கடவுளே என்ன இப்படி சோதனை பண்ற? நான் உனக்கு எத்தனை தடவை உன்னோட ஆலயத்தில் படி ஏறி இறங்கியிருக்கேன், உனக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணியிருக்கேன், உனக்கு எத்தனை வழிபாடு நடத்தியிருக்கேன் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம். நம்ம வசதியாக இருக்கோம், எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம சௌக்கியமாக இருக்கோம் அப்படின்னா அத்தனை சுலபமாக வசதியாக இருக்கக்கூடியவர்கள் கடவுளை நினைப்பது கிடையாது. ஏதேனும் ஒரு தேவை நமக்கு இருந்தால் மட்டுமே, ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே, சொத்து சுகங்கள் நமக்கு கிடைக்காமல் இருக்கின்ற போதுதான் தெய்வத்தினுடைய சிந்தனையானது நமக்கு வரும். இவருக்கு பாருங்க, பகழிக்கூத்தருக்கு இந்த பகழிக்கூத்தரை திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆட்கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். ஒரு தெய்வம்தான் தீர்மானிக்கும் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும், தெய்வம்தான் தீர்மானிக்கும். அது தீர்மானிச்ச உடனே வயிற்று வலி வருது.
எத்தனையோ மூலிகைகள், வைத்திய முறைகள் எல்லாவற்றையும் செய்து பார்க்கிறார். இவருடைய காலம் 15ஆம் நூற்றாண்டு. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், 15ஆம் நூற்றாண்டு. அந்த 15ஆம் நூற்றாண்டில் என்ன வைத்திய முறைகள் இருக்கும்? ஒன்றும் சரியா எதுவுமே ஆகலை. அப்ப சில பேர் சொல்றாங்க, இவருக்கு தெரிந்தவர்கள், திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணு, அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணு, அந்த முருகப்பெருமான் உனது வயிற்று வலியை இழுத்து விடுவார் அப்படின்னு சொல்றாங்க. முருகனுக்கு அந்த குணம் உண்டு. எல்லா தெய்வங்களுக்கும் உண்டுன்னு சொன்னாலுமே மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கினால் அவை நிவர்த்தியாகிவிடும். இதற்கு தலபுராணத்திலே நிறைய உதாரணங்கள் இருக்கு. இவரோட வயிற்று வலிங்கிறது அத்தனை, என்ன சொல்றது, ஒரு தீர முடியாத ஒரு பிரச்சனை, நித்தமும் அவசப்படுகிறார். இவங்க குடும்பம் வைணவ குடும்பம், இதையும் இவரோட சரித்திரத்தில் சொல்றாங்க. அதனால இவர் கொஞ்சம் யோசிச்சார் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவதற்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு நாள் பிரார்த்தனை பண்றார். முருகா, உன்னால இந்த வியாதியை குணமாக்க முடியும்னு பல பேர் சொல்றாங்க, நானும் உன்னை பரிபூரணமாக நம்புகிறேன், நானும் உன்னை பரிபூரணமாக நம்புறேன், நீ தான் இந்த வியாதியை என்னிடம் இருந்து எடுக்க வேண்டும், எனது வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் அப்படிங்கிற. ஒரு வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, ஒரு வியாதின்னு வச்சுங்களேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமா ஒரு ஆசாமியால்? ஒரு வயிற்று வலின்னா நாலு நண்பர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு வயிற்று பிடிச்சிப்போம், ஆஹா வயிற்று வலிக்குதே. அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு சுகம், ஒரு சந்தோஷமானது மெல்ல அகன்றுவிடும். அதுதான் இவருக்கு பிரச்சனை. இந்த வலி போகணும், நம்ம நிறைய சாதனைகள் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறார் பகழிக்கூத்தர் நினைக்கிறார். முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்றார். அப்ப இவருக்கு ஒரு வித்தியாசமான காட்சி. இவர் பகல் வேளையில பிரார்த்தனை செய்கிற போது அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூர் ஆலயத்தில் இவர் இருப்பது போலவும், அந்த முருகப்பெருமான் உனக்கு இருக்கின்ற வலியை நான் எடுக்கிறேன் என்று ஒரு அபயம் நீட்டுவது போலவும் இவருக்கு ஒரு பிம்பமானது தெரிகிறது. பக்தியோட உச்சத்தில் நம்ம போகும்போது தான் இதெல்லாம் நமக்கு நடக்கும். கடவுளே வருவது போலவும் கடவுள் நமக்கு அருள்வது போலவும் தெரியும். இவருக்கு அது போன்ற ஒரு காட்சி கிடைக்கிறது. இந்த காட்சி கிடைச்ச உடனே இவருக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, முருகப்பெருமான் நமது பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து விட்டான், நிச்சயமாக நமக்கு இந்த நோயானது அகன்றுவிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கார். பாருங்க, அன்னைக்கு ராத்திரி உறங்குகிறார், ராத்திரி படுக்கிறார்.
அந்த ராத்திரியில் ஒரு கனவு வருகிறது. ஒரு கனவு. அந்த கனவுல முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் வருகிறார். பகல் வேளையில ஒரு பிம்பம் அவருக்கு தெரிகிறது, அவருக்கு ஒரு காட்சி தெரிகிறது பகல் வேளையில. ராத்திரி கனவுல வர, அதே முருகப்பெருமான் கனவுல வர. கனவுல வந்து அவர்கிட்ட இந்த அவனுடைய வியாதி குணமாயிடும், உன்னோட வியாதி குணமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இலை விபூதி கொடுக்கிறார். இலை விபூதி திருச்செந்தூர்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரசாதம் அப்படின்னா இலை விபூதி. அந்த இலை விபூதிங்கிறது அதில் ஒரு பன்னீர் மரத்தினுடைய இலை, அதில் விபூதியை வச்சு கொடுப்பாங்க. அந்த இலை விபூதி கிடைச்சதுன்னா சாட்சாத் முருகப்பெருமானே தனது திருக்கரங்களால் நமக்கு பிரசாதம் தருவது போல அந்த இலை விபூதி கொடுக்கிறார். அடுத்து ஒரு ஓலை, ஓலை துண்டு. இன்றைக்கி நம்ம பேப்பரில் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் ஒரு ஓலை தான் எழுத்தாணி கொண்டு எழுதுவார்கள். ஒரு சின்ன ஓலை துண்டு, ஓலை நறுக்குன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று கொடுக்குறார். இது ரெண்டும் முருகப்பெருமான் கனவுல கொடுக்குறார். நல்லா கவனிங்க, கனவுல கொடுக்குற. காலையில் பொழுது விடியறது, பொழுது விடியறது. இந்த பகழிக்கூத்தர் கண் விழிக்கிறார். கண் விழித்த உடனே முதல் நாள் இரவு வந்த கனவானது அவருக்கு நினைவுக்கு வருகிறது. ஆஹா, முருகப்பெருமான் நேத்திக்கு கனவுல வந்தானே, இலை விபூதி கொடுத்தானே, ஒரு ஓலை நறுக்கு நம்மக்கிட்ட கொடுத்தானே, ஆஹா எப்பேற்பட்ட பாக்கியம் செய்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு எழுந்திருக்கிறார். பக்கத்தில் பார்க்கிறார், தனக்கு பக்கத்தில் இலை விபூதி இருக்கு, ஒரு ஓலை நறுக்கும் இருக்கு. இது என்ன சொல்ல முடியும்? முருகப்பெருமான் வந்தது கனவுல, இலை விபூதி கொடுத்தார், ஓலை நறுக்கு கொடுத்தார், ரெண்டுமே பக்கத்தில் இருக்கு. ஆச்சரியப்படுகிறார், கண்கள் கலங்குகிறார் பகழிக்கூத்தர். இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.